தீயோர்க்கு உக்கிரமும் நல்லோர்க்கு கருணையும் பொழியும் தேவியின் திருமுகத்தை தரிசனம் செய்தவாறு கைகூப்பி நின்றேன். ஆனால் என்னுடைய புறக்கண்கள் சந்நிதியின் சுற்றுச்சூழலை ஆராய்ந்தவாறே இருந்தன. அந்த கட்டாரி எங்கே? எங்கே இருக்கிறது அது? விளக்குகள், சந்தன குடங்கள், தீவட்டிகள், எண்ணெய் செம்புகள் முதலியனதான் இருந்தனவே தவிர கட்டாரி எதுவும் காணப்படவில்லை. பூசாரி கற்பூர தீபம் காட்டி என்னிடம் நீட்டினார். கண்ணில் ஒற்றிக்கொண்ட பின் அவரை அங்கே நிற்கும்படி சொல்லிவிட்டு நான் அம்மனை நெருங்கினேன். எதற்காக நான் அங்கே போகிறேன் என்பது தெரியாமல் எல்லோருக்கும் திகைப்பு. நான் திரும்ப திரும்ப அந்த இடத்தையே வலம் வருவதையும் அங்கும் இங்கும் பார்ப்பதையும் பூசாரி கவனித்து ஏதோ விஷயம் இருக்கிறது என்று கண்டுகொண்டார். எத்திராஜனிடம் போய் காதோடு என்ன விஷயம் என்று விசாரித்தார். எத்திராஜன் என்னை பார்த்தான். சொல்லலாமா என்று கேட்பது போல. நானும் பார்வையாலேயே சொல்லு என்றேன். அவன் சொன்னான். பூசாரி என்னிடம் அவசரமாக திரும்பி வந்து,
பக்கத்தில் ஓர் அறை இருக்கிறது, அங்கேதான்
வாருங்கள் அங்கே என்று அவருடன் புறப்பட்டேன். வெளியே வந்து முதல் சுற்று பக்கமாக இருந்த அறையை திறந்தார் பூசாரி.
இங்கேதான் எல்லா கட்டாரிகளும் இருக்கின்றன. சக்கரவர்த்தி, எப்படி கண்டுபிடிப்பீர்கள்?
எல்லா கட்டாரிகளும் என்று அவர் குறிப்பிட்டதை முதலில் நான் கவனிக்கவில்லை. அறைக்குள் நுழைந்த பிறகே புரிந்தது. திகைப்புடன் நின்றேன். ஏனெனில் அந்த அறையில் சிறியதும் பெரியதுமாக, குட்டையாகவும் நீளமாகவும் ஐம்பது அறுபது கட்டாரிகள் இருந்தன. பூசாரி தயக்கமான குரலில் கூறினார்,
காமாட்சி அம்மாளும் அவருக்கு முன்னால் இருந்த பலரும் அதுபோல கட்டாரி கல்யாணங்கள் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டாரியையும் இங்கேதான் கொண்டு வந்து வைப்பது வழக்கம். தாங்கள் தேடுகிற கட்டாரி சின்னாதேவியின் கட்டாரி எதுவென்று?
எனக்கு வாழ்க்கையே வெறுத்துவிட்டது ஒரு கணத்துக்கு. ச்சே, இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு தூரம் பயணம் செய்து வந்ததெல்லாம் இதற்குத்தானா? எத்திராஜன் ஒவ்வொரு கட்டாரியாக எடுத்து பார்த்து கொண்டிருந்தவன்
இதோ சக்கரவர்த்தி, இதுதான் இதுதான்.
என்று மகிழ்ச்சியுடன் சொன்னவாறு ஒரு குறிப்பிட்ட கட்டாரியை எடுத்து வந்து என்னிடம் நீட்டினான். எல்லா கட்டாரிகளையும் போலத்தான் அதுவும் இருந்தது. எப்படி எப்படி எதை வைத்து சொல்கிறாய்
இதை பாருங்கள்.
என்று கட்டாரியின் பட்டையான மேல்புறத்தை காட்டினான். அதில் ஒரு கால் சலங்கையின் படம் பொறிக்கப்பட்டிருந்தது.
என் தங்கைக்கு இது ஒரு பழக்கம். சும்மா இருக்கும் நேரங்களில் சலங்கையின் படத்தை வரைந்து கொண்டே இருப்பாள். கோலங்களிலும் பூத்தையல்களிலும் புஷ்ப அலங்காரங்களிலும் சலங்கை வடிவத்தை வடிப்பாள். அன்று கல்யாணம் நடந்த ராத்திரி பள்ளி அறையில் அவள் அருகே இதை வைத்துவிட்டு திரும்பிவிட்டோம். பொழுது போகாமல் கத்தியையோ அல்லது கையில் கிடைத்த ஏதோ ஒரு கூர்மையான பொருளையோ கொண்டு இதை பொறித்திருக்கிறாள். நிச்சயமாக இந்த கட்டாரி தான் அவளுடையது
என்று எத்திராஜன் சொன்னதும் ஆனந்த மிகுதியினால் அவனை அணைத்துக் கொண்டேன். இருவர் கண்களிலும் ஒரே நேரத்தில் நீர் சுரந்தது. வெளியே வந்து தெருவை பார்த்தபோது இன்னொரு கோலாகலம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அன்று நல்ல முகூர்த்த தினமென்ற காரணத்தால் ஏராளமான திருமணங்கள். கெட்டி மேளம் முழங்க மணமகன்கள் மணமகள்களுக்கு தாலி கட்டி கொண்டிருந்தார்கள். தான் காதலிக்கும் ஒருவனை கைப்பிடிக்காமல் என் விருப்பம் நிறைவேறட்டும் என்று விஜயநகரத்தில் காயத்ரி காத்திருப்பது ஞாபகம் வந்தது. காயத்ரிக்கு லிகிதம் எழுதினேன். கட்டாரி கிடைத்துவிட்டது. விரைவில் தலைநகருக்கு திரும்புகிறேன். ஆனால் நீ எனக்காக காத்திராமல் அடுத்த முகூர்த்தத்தில் நிக்கோலஸை மணந்து கொள். இது என் விருப்பம் மட்டுமல்ல, ஆணையும் கூட. இதை உடனே விஜயநகரத்துக்கு எடுத்துச் செல் என்று ஒரு சேவகனிடம் ஒப்படைத்து அனுப்பினேன். எத்திராஜன் பணிவாக,
வந்த காரியம் முடிந்து விட்டது, நாமும் திரும்ப வேண்டியதுதானே?
உன் தங்கையின் திருமணத்துக்கு அவ்வளவு அவசரமா? தெய்வம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் தான் ஒவ்வொரு மனிதனையும் இயங்க வைக்கிறது. பாரத தேசத்தின் தென்கோடிக்கு வரும்படி என்னை இறைவன் பணித்தான் என்றால் அது இந்த கட்டாரிக்காக மட்டும் இருக்காது. வா எத்திராஜா, இங்குள்ள மற்ற திவ்ய தலங்களுக்கும் சென்றுவிட்டு திரும்புவோம். ஸ்ரீவில்லிபுத்தூரை அடைந்த போது என்னை வரவேற்பதற்காகவும் வசதிகள் செய்து தருவதற்காகவும் விஸ்வநாதன் தனது தளபதிகளுடன் வந்திருந்தான். என் பிரதிநிதியாக நீயே மதுரை சீமையை ஆண்டு வா என்று விஜயநகரத்தில் வாழ்த்தி அனுப்பிய பிறகு இப்போதுதான் நான் அவனை பார்க்கிறேன். பெற்ற தந்தையே சிறைபிடிக்க துணிந்த ராஜ விசுவாசியான அவனை ஆறத் தழுவி நலம் விசாரித்து அவனுடன் நகரமெங்கும் விஜயம் செய்தேன். செண்பக காடாக இருந்த அந்த இடத்தை மல்லி என்ற அரசி ஆண்டதையும் அவளுடைய புதல்வர்களான வில்லி, கண்டன் என்ற இருவரில் கண்டன் என்பவன் புலிக்கு இரையாகி மடிய காட்டை திருத்தி நாடாக்க வேண்டும் என்று ஆன்றோர்கள் கூறியதை அந்த ராணி ஏற்று புதிய நகரம் தோற்றுவித்ததையும் அதனாலேயே வில்லிபுத்தூர் என்ற பெயர் வந்ததையும் விஸ்வநாதன் எனக்கு விளக்கினான். புஜங்க சயனமாக பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்கும் வடபத்திர சாயியையும் செங்கோல் ஏந்திய ராஜ உடையில் மணக்கோலத்தில் ஆண்டாளுடன் எழுந்தருளியுள்ள அரங்க மன்னாரையும் பட்டர்பிரான் பெரியாழ்வாரையும் வணங்கி எழுந்து விஸ்வநாதன் அமைத்திருந்த மாளிகைக்கு திரும்பினேன்.
ஏனோ தெரியவில்லை, நித்திரை வராமல் புரண்டு கொண்டிருந்தேன். அருகில் இருந்த ஹரிதாசர் ஆண்டாளின் கதையை சொன்னார். பாண்டியன் வல்லபதேவனின் ஆட்சியில் விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார் ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்து ஆண்டாள் என பெயர் சூட்டி வளர்த்ததையும், அவள் திருவரங்கனையே தன் மணாளனாக வரித்து எம்பெருமானுக்கு சூட்டுவதற்காக கட்டப்பட்ட மாலையை தான் சூடி பார்த்ததையும், அதை பெரியாழ்வார் கண்டித்த போது அவள் சூடிக் கொடுத்த மாலைதான் தனக்கு உவப்பானது என்று பெருமானே பெரியாழ்வாருக்கு கூறியதையும், இறுதியில் திருவரங்க பெருமானுடன் ஆண்டாள் ஐக்கியமானதையும் சொல்லி முடித்த ஹரிதாசர்,
உலகப்பற்று அனைத்தையும் துறந்த பெரியாழ்வார் கூட ஆண்டாள் கல்யாணம் முடிந்தவுடன் மகளை பிரிந்த துயரம் தாங்காமல் திருமகள் போல வளர்த்தேன், செங்கல்மால்தான் கொண்டு போனான் என்று பாடி புலம்பினார்.
அதுவரையில் படுத்திருந்த நான் எழுந்து உட்கார்ந்தேன். கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சியுடன் கூவினேன். சத்தம் கேட்டு அடுத்த அறையில் படுத்திருந்த எத்திராஜனும் எழுந்து வந்தான்.
என்ன சக்கரவர்த்தி, கட்டாரிதான் எப்போதோ கிடைத்து விட்டதே.
கட்டாரி அல்ல, கதை, காப்பியம் என்று கூறி எப்போதும் அருகிலேயே வைத்திருக்கும் ஏட்டையும் எழுத்தாணையும் எடுத்துக்கொண்டேன். குழப்பத்துடன் பார்த்துக் கொண்டிருந்த ஹரிதாசரிடம் சொன்னேன், நான் கலிங்கத்து போரில் வென்று தலைநகருக்கு திரும்பிய போது ஒரு நாள் ஸ்ரீகாகுளத்தில் ஆந்திர விஷ்ணு தேவாலயத்துக்கு சென்று வழிபட்டேன். அன்றிரவு திருமால் என் கதையை தெலுங்கில் காப்பியமாக எழுது என்று சொல்லிவிட்டு மறைவது போல ஒரு சொப்பனம் கண்டேன். எம்பிரானை குறித்து எத்தனையோ கதைகள் இருக்கின்றன. எந்த கதையை எழுதுவது என்று இதுநாள் வரை குழம்பிக் கொண்டிருந்தேன். அவ்வப்போது தோன்றிய கதைகளையும் தத்துவங்களையும் குறித்து வைத்துக் கொண்டு வந்தேன். இப்போது புரிகிறது பகவான் எந்த கதையை எழுதச் சொன்னார் என்று. அவருக்கு உகந்த கதை இந்த கோதை நாச்சியாரின் கதைதான். சூடிக் கொடுத்த சுடற்கொடியாளின் கதையைத்தான் சுந்தர தெலுங்கில் இயற்றுமாறு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். சொல்லிவிட்டு எழுதத் தொடங்கினேன். ஆமுக்த மாலையத என்று அதற்கு பெயர் வைத்தேன். சூடிக் களைந்த பூமாலையை தந்தவள் என்று அதன் பொருள். முதல் அத்தியாயத்தின் முதல் அடியாக ஸ்ரீ கமனீய ஹாரமணி சென்னுக தானுனோ கௌஸ்துபம் என்ற இறைவணக்கத்தை எழுதத் தொடங்கினேன். எண்பத்தி ஒன்பது பாசுரங்களை எழுதி முதல் அத்தியாயத்தை முடித்த போது தீபங்களின் ஒளி வற்றி உதய ஞாயிற்றின் கதிர்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தன. மஞ்சத்தில் சாய்ந்தேன். எதுவோ நெருடுகிற மாதிரி இருந்தது. என் உடைவாள். அதை நகர்த்தி வைத்தேன். கண்ணை அழுத்தியிருந்த தூக்கம் மீண்டும் விலகிவிட்டது. மனசில் கேள்விக்கு மேல் கேள்வியாக உதித்தன.
இந்த வாளை எடுத்து போகும்படி எதற்காக வியாச தீர்த்தர் கட்டளையிட்டார்? நான் யாருடனும் போரிடவில்லை. வாளை பயன்படுத்த வேண்டிய எந்த சந்தர்ப்பமும் ஏற்படவில்லை. பின்னே எதற்காக இந்த வாள்? அதற்கு விடை தனுஷ்கோடியில் கிடைத்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.